இந்த கடலூர் நகரத்தில் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு அருகில AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது அறிவிச்சவர் MC Sampath அவர்கள் அமைச்சராக இருந்த காலத்தில் ஒரு 18 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி பிரம்மாண்டமான நவீன பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து அரசாணை வெளியிட்டோம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை அமைச்சர் தொகுதிக்கு கொண்டு போனதாக பரவலா பேச்சு, வேலை ஆரம்பிச்சிட்டதாக எனக்கு வந்த தகவல். இது கண்டிக்கத்தக்கது. கடலூர் நகரத்தில் இந்த பேருந்து நிலையம் அமைச்சாதான் அனைவருக்கும் நலன். நகர மக்களுக்கும் சரி, கிராமத்திலிருந்து நகரத்துக்கு வந்தாலும் எளிதா வந்துட்டு போலாம். நகரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் தொகுதியிலே கட்டுவது கண்டனத்துக்குரியது. இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக ஆட்சிக்கு வந்தாலே இப்படித்தான் இருப்பாங்க. அவருடைய சுயநலம் தான் முக்கியம். ஓட்டு போட்ட மக்களை சிந்திக்க மாட்டாங்க, அவளுடைய குடும்பத்தை சிந்திப்பார்கள். அவருக்கு என்ன வருமானம் வருது என்பதுதான் சிந்திப்பார்கள். அது மட்டுமல்ல, மக்களுக்காக அரசாங்கம், அரசாங்கத்துக்காக தான் மக்கள் இருப்பதாக திமுக ஆட்சியுடைய நிலை. மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு இதை கைவிட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, காலையிலே இந்த பகுதியில் இருக்கின்ற பொதுநல சங்கத்தை சேர்ந்த தலைவர் பேசும்போது சொன்னார், வருகிற 15ஆம் தேதி இந்த பேருந்து நிலைய மாற்றத்தை குறித்து இதே இடத்தில் பேருந்து நிலையம் அமைய வேண்டும் என்று ஒரு அறவழி உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கப்படும் என்று சொன்னார். அதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துணை நிற்கும், ஆதரவு கொடுக்கும்.